காணிக்கையாக்குகிறேன். இந்த விருதினை எனக்கு வழங்கி என்னை பாராட்டி புகழ்ந்து பேசினார்கள் என்பதாக நான் புரிந்து கொள்ளவில்லை. தமிழ்ச் சமூகத்தில் இன்னும் என்னை ஏற்க தயங்குகிறவர்களுக்கு, ஒரு ஆளுமையாக ஏற்க தயங்குகிறவர்களுக்கு, ஒரு தலைவனாக ஏற்க தயங்குகிறவர்களுக்கு பாடம் எடுக்கிற ஒரு நிகழ்வாக இதை நான் பார்க்கிறேன். தமிழகத்தின் ஆக சிறந்த பேராளுமைகள் அண்ணன் அறிவுநிதி அவர்களின் தலைமையில் கூடி ஏறத்தாழ 2 மணி நேரம் இந்த நிகழ்வின் ஊடாக திருமாவளவன் என்கிற ஒரு ஆளுமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தலைமையை இங்கே நிறுவுவதற்கு, தமிழகத்தின் நலன்களை காப்பதற்கு, உழைக்கும் மக்களின் உரிமைகளை மீட்பதற்கு அவருக்கு நீங்கள் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவதை போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். பவா செல்லதுரை அவர்கள் பேசுகிற போது திருமாவை மேடையிலே அமர வைத்துக் கொண்டு நாம் புகழ்ந்து பேசுவது அவருக்கே ஒரு நெருடலாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். அவர் இல்லாத மேடைகளில் அவரை நாம் பாராட்டலாம் என்று சொன்னார். அவருடைய பார்வை சரிதான். ஆனால் என்னுடைய பார்வை அதிலிருந்து மாறுபட்டது. என்னை இவ்வளவு ஆகச் சிறந்த ஆளுமைகள் பாராட்டுகிறார்கள் என்று எண்ணி நான் இருமாந்து அமர்ந்திருக்கவில்லை. என்னை ஏற்க தயங்குகிறவர்களுக்கு இப்படி இவர்கள் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொண்டேன். இன்னும் ஒரு வலயத்திற்குள்ளே என்னை சுருக்கிவிட முயற்சிக்கிறவர்கள், ஒரு அடையாளத்தை குத்தி என்னை ஓரங்கட்ட முயற்சிக்கிறவர்கள்.